அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இப்போ நம்ம பார்க்க போகிறது மிக மிக முக்கியமான ஒரு பதிவு தான். இந்த ஒரு விஷயத்தை நாளைக்கு எல்லாருமே ஒரு அஞ்சு நிமிஷம் செலவு பண்ணி நீங்கள் செஞ்சு பாருங்கள். அட்டகாசமான ரிசல்ட்டு, கைமேல் பலன் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் எப்படி இவ்வளோ அடித்து சொல்கிறீங்க அப்படின்னு உங்களில் பல பேருக்கு சந்தேகம் வரலாம். போன வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று எயிட் எயிட் எட்டு எட்டோ அல்லது இருபத்தாறு எட்டோ ஏதோ ஒரு ரெண்டு நாளில் ஒரு நாள் நான் இந்த பதிவை போட்டிருந்தேன். அவ்வளோ பேர் செஞ்சு பார்த்துட்டு எங்களுக்கு அட்டகாசமான ரிசல்ட் கிடைச்சிருக்குது சிஸ்டர் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த வருஷமும் இதை நம்ம ஷேர் பண்ணியே ஆகணுன்றதுக்காக தான் நான் நாளைய தினம் இதை நீங்கள் செய்யுங்க அப்படின்னு சொல்கிறேன். ஏன்னா வெறும் எட்டு எட்டு வந்தால் கூட பரவாயில்ல, நாளைக்கு ஆடி வெள்ளி, பௌர்ணமி, வரலட்சுமி விரதம் எல்லாமே இருக்கிறதுனால எவ்வளவு நல்ல விஷயங்கள் நம்மளால் செய்ய முடியுமோ அவ்வளவு நல்ல விஷயங்களை நாளைக்கு நம்ம எந்தவித தயக்கமும் இல்லாமல் செய்யலாம். நாளைக்கு வந்து சுத்தபத்தமாக இருப்பவர்கள் மட்டும்தான் செய்யலாம். ஆண்களும் செய்யலாம், பெண்களும் செய்யலாம். பெண்கள் வந்து தீட்டு காலங்கள்ல இருந்தால் செய்யக்கூடாது. இதை மாதிரி நம்ம வந்து இரவு நேரத்தில் நீங்கள் செய்ய போறீங்கன்னா பகல் நேரத்தில் நீங்கள் அசைவம் சாப்பிட்ருக்க கூடாது. அதை நான் இப்போவே சொல்லிடுறேன். இதை வந்து செய்யக்கூடிய நேரம் நாளைக்கு வந்து இரண்டு பொன்னான வாய்ப்புகள் நமக்கு. நாளை காலை வரக்கூடிய ஐம்பத்தொம்போது நிமிடங்கள், இரவு வரக்கூடிய ஐம்பத்தொம்போது நிமிடங்கள், எட்டுலேருந்து எட்டு ஐம்பத்தொம்போது வரை, இரவு வரக்கூடிய எட்டுலேருந்து எட்டு ஐம்பத்தொம்போது வரை. இரவு நேரத்தில் செஞ்சீங்கன்னா இன்னும் விசேஷம். ஏன்னா இரவு எட்டு டு ஒன்பது அப்படிங்கிறது நாளைக்கு சுக்கிர ஹோரை. அந்த சுக்கிர ஹோரையில் நீங்கள் செஞ்சு மட்டும் பாருங்க, யாரு நினைச்சாலும் உங்களுக்கு வர வேண்டியதை தடுக்கவே முடியாது. அத்தனை யோகங்களும் உங்க கையில வந்து சேரும். நீங்க எட்டு லட்சத்துக்கு கேட்டீங்கன்னா அதற்கான ஒரு ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். எட்டு கோடிக்கு நீங்க கேட்டீங்கன்னா அதுக்கான உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். நம்முடைய ஆசைக்கு எந்த அளவும் யாருமே விதிக்க முடியாது. ஆனா ஆசைப்படுறதுல தப்பு கிடையாது. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம உழைப்பு போடுறோமா அதுதான் வந்து முக்கியம். ஸோ நீங்க எட்டு கோடிக்கு நான் கேட்கலாமா? தாராளமாக நம்ம கேட்கலாம். அதுக்கு தகுந்த மாதிரி இந்த பிரபஞ்சத்தோட உதவியோடையும் தெய்வங்களோட உதவியோடையும் முக்கியமாக உங்களுடைய தன்னம்பிக்கை, உடல் உழைப்போட உதவியோடையும் நீங்க அன நினைச்சது அனைத்துமே சாத்தியமாகும். சரி, இப்ப என்ன இந்த தட்டுல நீங்க என்ன வச்சிருக்கிறீங்க அப்படின்னு உங்களுக்கு தோணும். இதுல வந்து நான் ரேண்டமா சில பொருள்கள் எடுத்திருக்கிறேன். எல்லாமே வந்து மகாலட்சுமிக்கு உரிய பொருட்கள், தன வஸ்து பொருட்கள் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். இதுல வந்து என்ன ஒரு விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எட்டு தனவஸ் தனவசிய பொருட்களை நான் எடுத்திருக்கிறேன். இதுதான் எடுக்கணும்லாம் அவசியம் கிடையாது. லக்ஷ்மிக்கு உரிய பொருள்கள் நிறைய இருக்குது. நீங்க மல்லிகைப்பூ எடுக்கலாம், துளசி எடுக்கலாம், வில்வம் எடுக்கலாம், பச்சரிசி எடுக்கலாம், எது வேணாலும் எடுத்துக்கலாம். நான் இதுல என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சோழி, ஒரு கோமதி சக்கரம், ஒரு கிராம்பு, ஒரு குன்றின் மணி, பச்சை கற்பூரம் ஒரு துண்டு, ஒரு ரூபாய் நாணயம். இது வந்து இது ஜவ்வாது, அதுக்கப்புறம் தாமரை மணி ஒன்று எடுத்துருக்கிறேன். நீங்கள் ஏலக்காய் எடுக்கலாம், பச்சரிசி கொஞ்சம் எடுத்துக்கலாம், சரிங்களா? அது உங்களோட விருப்பம். எந்த வாசனை பொருள்கள் வேணாலும் நீங் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இப்போது இந்த பொருள்கள் எட்டு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கல்ல, இப்போ என்கிட்ட இதை மாதிரிலாம் எதுவுமே இல்லை, நீங்கள் வந்து விதவிதமாக என்னென்னவோ எடுத்துருக்கிறீங்க அப்படின்னு நீங்கள் யோசிக்க வேணாம். என்கிட்ட எதுவுமே இல்லை, வெறும் ஏலக்காய் மட்டும்தான் இருக்குதுன்னா அந்த ஏலக்காயை எட்டு ஏலக்காயாக நீங்கள் வையுங்க. இல்லை எட்டு கிராம்பு கூட நீங்கள் வச்சுக்கலாம். அல்லது எனக்கு எதுவுமே இல்லைங்க, எட்டே எட்டு பச்சரிசி இருக்குது இல்லை தானியம், அந்த எட்டை மட்டும் நீங்கள் வையுங்க. இல்லைன்னா எட்டு ஒரு ரூபாய் நாணயத்தை வையுங்க. உங்ககிட்ட கலந்த மாதிரியான பொருள் இருந்தால் கலந்த மாதிரி வைங்க. அப்படி இல்லை என்கிட்ட ஒரே பொருள் தாங்க இருக்குது, இது இப்பெல்லாம் போய் என்னால் தேட முடியாது, எனக்கு டைம்லாம் இல்லை இதெல்லாம் வாங்குறதுக்குன்னா ஒரு ரூபாய் நாணயம் இருந்துச்சுன்னா அதை எட்டு அப்படிங்கிற எண்ணிக்கையில் நீங்கள் இந்த பொருள்களை வைக்கணும். இப்போ இதை பொருளை வச்சுட்டு நம்ம அடுத்து என்ன செய்யணும் அப்படிங்கிறத பார்க்கலாம்.
நாம் செய்ய வேண்டியதெல்லாம் இது மட்டும்தாங்க. ஒரு வெள்ளை பேப்பர் எடுத்துக்கோங்க. அதில் காலையில் வரக்கூடிய ஐம்பத்தொம்போது நிமிடங்களோ அல்லது இரவு வரக்கூடிய ஐம்பத்தொம்போது நிமிடங்களிலோ இதை நீங்கள் செய்யலாம். ஆனால் சுத்தபத்தமாக இருப்பவர்கள் மட்டும்தான் இதை செய்யணும். நம்ம ஏற்கனவே நம்ம சேனலில் ஒரு வழிமுறை சொல்லியிருக்கிறோம். அது வந்து யார் வேணாலும் செய்யலாம். நீங்கள் குளிக்கணும்னு அவசியம் கிடையாது. எந்த தீட்டு காலங்களில் இருந்தாலும் செய்யலாம். ஆனால் இந்த வழிமுறையை பின்பற்றுபவர்கள் சுத்தபத்தமாக தான் இருக்கணும். அதனால் தீட்டு காலங்களிலோ பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலோ இதை நீங்கள் செய்யாதீங்க. ஏன்னா நம்ம இதில் லக்ஷ்மி வஸ்து பொருட்களை பயன்படுத்த போகிறோம். இதை நீங்கள் காலையில் செஞ்சுட்டு மாலை நேரத்தில் அசைவம் சாப்பிடுவதையும் நம்ம தவிர்க்கணும். அதை மாதிரி குளித்து முடிச்சுட்டு சுத்தபத்தமாக தான் செய்யணும். முடிஞ்சால் உங்களுடைய பூஜை அறையில் விளக்கேற்றி வச்சுட்டு நீங்கள் இதை செய்யலாம், தாராளமாக செய்யலாம். இப்போ காலையில் என்னால் எட்டு மணிக்கு குளிக்க முடியாது அப்படின்றவங்க நீங்கள் இரவு எட்டு டு எட்டு ஐம்பத்தொம்போது அந்த சுக்கிரஹோரை நேரத்தை மிகச்சரியாக பயன்படுத்திக்கோங்க. ஜஸ்ட்டு ஒரு வெள்ளை பேப்பர் எடுங்க. அதில் ஓம் ரிங் வசி வசி தனம் பணம் தினம் தினம், இதை விட ஒரு சக்தி வாய்ந்த பணத்தையும் தனத்தையும் நம் வசம் இருக்கக்கூடிய ஒரு வரி மந்திரம் வேற எதுவுமே இல்லை அப்படிங்கலாம். அதிலும் நாளைய தினம் இந்த வரலட்சுமி விரதம் அஷ்டலக்ஷ்மியின் அருள் பெறுவதற்கு மிகவும் ஏதுவான நாள். இந்த நாளில் அந்த ட்ரிபிள் எயிட் மேஜிக் டேல இந்த ஒரு வரியை எட்டு முறை எழுதி உங்களுடைய குறிக்கோளை தெல்ல தெளிவாக இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட சொல்லும் பொழுது நிச்சயமாக அது ஆக்கப்பூர்வமாக செயல செயல் வடிவம் பெறும். இது எல்லாமே வந்து உங்களுடைய உழைப்பும் அதில் வேணும். அதை நான் திரும்ப திரும்ப அழுத்தம் திருத்தமாக சொல்கிறேன். ஸோ உங்களுக்கு என்ன விருப்பமோ அதை வந்து உங்களிடம் கொண்டு வந்து சேர்க்கும் இந்த வரிகள். ஸோ ஒரு அமைதியான இடத்துல உட்கார்ந்து இந்த வரிகளை வந்து நீங்கள் எட்டு முறை முழுவதுமாக எழுதுங்க. எழுதுனதுக்கப்புறம் இதில் இருக்கக்கூடிய பொருள்களை ஒவ்வொன்றாக இந்த பேப்பரில் எடுத்து நீங்கள் வைக்கலாம். உங்ககிட்ட இருக்கக்கூடிய என்ன பொருளோ நீங்கள் எது வேணாலும் வைக்கலாம். நீங்கள் ஒரு வசம்பு ஒரு துண்டு இருக்குது, ஜாதிக்காய் இருக்குது, மாசிக்காய் இருக்குது, அதை கூட நீங்கள் வைக்கலாம். குங்குமப்பூ கூட நீங்கள் வைக்கலாம். சரிங்களா? இதை மட்டும் நீங்கள் வச்சுட்டு இப்போ நான் வந்து ஜவ்வாது இது பண்ணுறேன். நீங்கள் வெட்டி வேர் வைக்கலாம். நம்ம எல்லா நம்ம எல்லாருக்குமே தெரியும் எதெல்லாம் வந்து மங்களகரமான பொருட்கள் அப்படிங்கிறது தெரியும். ஸோ அந்த பொருட்கள் எது வேணாலும் நீங்கள் வைக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இதெல்லாம் வச்சு முடிச்சுட்டு இதை வந்து மடிச்சிடுங்க. மடிச்சுட்டு நல்லா மனதார வேண்டிக்கோங்க. வேண்டிக்கிட்டு இந்த ஒரு பேப்பர் முடித்த, அதாவது பேப்பர் மடித்ததை நீங்கள் உங்கள் பீரோவில் சுத்தபத்தமாக இருக்கணும். அந்த இடம் பர்ஸில் நீங்கள் வைக்கிறீங்கன்னா பர்ஸு சுத்தபத்தமாக இருக்கணும். காஞ்சி போன பூவு, பழைய பில்லு அதெல்லாம் இருந்துச்சுன்னா அது கூட போய் இதை வைக்காதீங்க. உங்கள் நகைப்பெட்டியோ பணப்பெட்டியோ இல்லை டாக்குமெண்ட் வைக்கக்கூடிய இடமோ அங்கே வந்து இதை நீங்கள் வைக்கலாம். இப்போ இந்த பௌர்ணமி வைக்கிறீங்கன்னா மாதத்திற்கு ஒரு முறை இதை எடுத்து ஒரு முறை நீங்கள் அதை எல்லாத்தையும் வாசித்து பாருங்கள். இல்லை ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நான் செய்யலாமா? தாராளமாக செய்யலாம். அவங்கவுங்களுடைய சௌகரியம் அது. வாரம் ஒரு முறை பிரித்து பார்த்துட்டு அந்த பொருள்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். இப்போ அரிசிலாம் பூச்சி பிடிச்ச மாதிரி இருந்தால் அதெல்லாம் மாற்றிடலாம். இப்போ மல்லிகைப்பூ வைக்கிறீங்க, அது காஞ்சி போயிருந்தால், அது வாசனை போயிருந்தால் அதை மாற்றிடலாம். துளசி இலைகள், வில்வ இலைகள் அதெல்லாம் நீங்கள் மாற்றிடலாம். ஸோ இவ்வளோ தாங்க நீங்கள் செய்யணும். இதை செய்வதன் மூலம் நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்த்தது உங்களிடம் எப்படியாவது வந்து சேரும். ஏன்னா கிளியராக நம்முடைய விருப்பத்தை பிரபஞ்சத்துக்கிட்ட சொல்லிட்டோம். அதை நிறைவேற்றி தரக்கூடிய வேலை வந்து பிரபஞ்சத்தோடையது. அதனால் தாராளமாக இதை நீங்கள் செய்யுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரியான நல்ல விஷயங்களை நீங்கள் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.